ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. Ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் நாற்பத்தி நாலு. மருமகள் சொன்னதை கேட்ட பிறகுதான் அடடா, இதில் இப்படி ஒரு உள்குத்து இருக்கா என்று யோசித்தார் அன்னமயில். ஆமா அத்தை, இவளை இங்கே வந்து சமாதானப்படுத்தி கூட்டி போக அவர் ஈகோ இடம் கொடுக்கலை. அதே சமயம் என் பொண்டாட்டி அனுப்புங்க என்று உங்ககிட்டயோ ஏன் ஏன் உன் தங்கச்சியை அனுப்பி வைடா என்று இவர்கிட்டயோ கேட்கக்கூட இஷ்டம் இல்லை. அதே சமயம் மிதுன்யா அவர் வீட்டுக்கு வரணும். அதற்குத்தான் ராத்திரிக்கு ராத்திரி இவரை பிடிச்சு வச்சுக்கிறாரு. இன்று இவள் வீட்டுக்கு போயிட்டா ராத்திரிக்கு இவரை கூப்பிட மாட்டார் பாருங்க என்றார் ஆதிரா. அப்படியும் என்றாள் ஆதிரா. அப்படியும் இருக்குமோ என்று அன்னமயிலுக்கும் சந்தேகம் வந்தது. மிதுனியாவை அன்னமயிலும் முத்தையாவும் காரில் கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வந்தார்கள். மிதுனியாவை கண்ட ராதா, வா வா மிதுனி, நீ வீட்டில் இல்லாமல் கொழுந்தன் ராத்திரிக்கு வீடு வர்றதே இல்லை, நல்ல வேளை நீ வந்தாய் என்று சொன்னார். மிதுனியா தன் ஆஃபீஸிற்கு சென்றாள். இரவு ஒன்பது மணி வரை அங்கேதான் இருந்தாள். ராதா வந்து கூப்பிடவும் தான் வந்தாள். சாப்பிட்டு விட்டு தன் அறைக்கு சென்று படுத்தாள். சரியாக வீட்டில் அனைவரும் தூங்க போன பிறகு வீட்டிற்கு வந்த சமரவேல் தன் அறையில் மிதுனி இல்லை என்றதும் அவள் அறைக்கு சென்று பார்த்தான். அவள் படுத்திருக்க மனதிற்குள் உல்லாசம் ஊஞ்சல் கட்டியது. உடனே தன் போனை எடுத்து மிதுனை அழைத்தான். ஆதிரா கணவனிடம், அவர் இன்னைக்கு உங்களை கூப்பிட மாட்டார்னு சொல்லியிருந்தாள். ஆனாலும் இருவருமே தூங்கலை. சரியாக பதினோரு மணிக்கு மிதுனின் ஃபோன் அடிக்க, பாத்தியா மாமா கூப்பிடுறான். என்னமோ சொன்ன, மிதுனியா இங்கே இருக்கிறதால தான் கூப்பிடுறாருன்னு, இப்போ பாரு உன்னால் என் தங்கை இங்கே இருக்க முடியாமல் போயிட்டா என்று திட்டியவன் ஃபோனை எடுத்து, வரேன் மாமா என்றார். வரேன்டா மாமா என்றார். டேய் வந்துடாதடா மாப்பிள்ள, அதை சொல்லத்தான் ஃபோன் பண்ணினேன், தங்கச்சிக்கிட்ட நான் நன்றி சொன்னேன்னு சொல்லிடு என்றான். எதுக்குடா? அதுவா, தங்கச்சி தானே என் பொண்டாட்டிய பேக் பண்ணி அனுப்பினது, அதுக்குத்தான் என்றான். அப்போ தினமும் நீ என்னை தோட்ட வீட்டுக்கு வர வச்சது இதுக்குத்தானா? ஆமா என்று அவன் ராகம் போட, நல்லா வருவாய்டா, நல்லா வருவாய், போடி மாமு போ, என் தங்கையை சமாளிக்கணும்ல. அது என் பாடு மாப்பிள்ள, கெஞ்சியோ கொஞ்சியோ என் பொண்டாட்டியை தாஜா பண்ணுவேன், நீ போய் தூங்கு மாப்பிள்ள என்றான் சமரவேல். இவன் பேச்சை கேட்ட ஆதிரா, நான் சொன்னதுதான் சரி பார்த்தீங்களா என்று கேட்க, என்னமோ உன்கிட்ட நான் மாட்டின மாதிரி அவன்கிட்ட என் தங்கை மாட்டிக்கிட்டா என்றவன் முதுகில் தலையணை வந்து விழுகவும், நோ நோ செல்லக்குட்டி, பேச்சு பேச்சா இருக்கணும் என்று தன் சமாதானத்தை தொடங்கினான். அதே நேரம் அவள் அறைக்குள் நுழைந்த சமரவேல் மிதுன்யாவை அல்லாக்காக பூச்செண்டு மாதிரி தன் தங்கை கைகளில் ஏற்றி ஏந்தி கொண்டு தன் அறைக்கு வந்தான். அவன் வந்ததை மிதுன்யாவும் அறிவாள். அவன் வாசனை அவள் அறியாததா? அவன் வந்ததை உணர்ந்த அதே நேரம் அவளுக்கு பயமும் வந்தது. அன்று கோபத்தில் கண்மண் தெரியாமல் அடித்த ஞாபகம் வந்தது. சற்று பயத்துடனே அவன் மார்பில் ஒடுங்கி கொண்டாள். சமரவேல் அவன் நெஞ்சில் மனைவி ஒட்டி கொண்டது கண்டு நெகிழ்ந்து போனான். அவள் இல்லாமல் இந்த ஒரு வாரமும் அவன் பட்ட பாடு அவனுக்குத்தானே தெரியும். ஆதிரா சொன்ன மாதிரி அக்கா வீட்டிற்கு போய் பொண்டாட்டியை கூட்டி வரவும் ஈகோ தடுத்தது. சரி, ஆதிராவை சீண்டி விடத்தான் தினமும் மதுரை தோட்ட வீட்டிற்கு கூப்பிட்டான். சும்மா தூங்கிய அவன் மேல் லேச சரக்கை தெளித்து விட்டான். அவன் நினைத்தபடி ஆதிரா மிதுன்யாவை மூட்டை கட்டி அனுப்பிவிட்டாள். கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு பிறகு மனைவியின் அருகாமை அவன் உடல் சிலிர்த்தது. அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்து, வாசனையா இருக்காய்டி மிதுக்குட்டி என்றான் தன்னை மறந்து. இந்த ஒற்றை அழைப்பில் மிதுன்யாவின் உடல் சிலிர்த்து போனது. எத்தனை வருடங்கள் ஆயிற்று இந்த வார்த்தையை கேட்டு. அவளை எல்லாரும் மிதுனி என்றுதான் அழைப்பார்கள். அப்பா எப்பவும் ஆத்தா தாயி தான். சமரவேல் மட்டும் விவரம் தெரிந்த நாள் முதல் மிதுக்குட்டி தான். வேறு யாரும் அப்படி கூப்பிட்டால் மிதுன்யாவிற்கும் பிடிக்காது. கூப்பிடக்கூடாது என்று சொல்லிவிடுவாள். இன்று திருமணத்திற்கு பின் இத்தனை மாதங்கள் கழித்து அவளை அவன் இப்படி கொஞ்சியது அவளுக்கு தன் உலகம் கைவந்து சேர்ந்த திருப்தி. இத்தனை நாள் என்னை இப்படி கூப்பிட விடாமல் உங்களை தடுத்தது எது மாமா என்று மனதிற்குள்ளேயே கேட்டுக்கொண்டாள். வெளியே வாய் திறந்து கேட்க பயம் வந்தது. ஆனால் சமரவேல் எந்த தங்குதடையும் இல்லாமல் இத்தனை நாள் இருந்த அமைதியை உடைத்து அவளை கொஞ்சி தீர்த்தான். கெஞ்சினான், மிஞ்சினான். அவளுடன் இரண்டர கூடி கலந்தான். ஒவ்வொரு மிதுக்குட்டிக்கும் ஒரு முத்தம். ஊடலுக்கு பிறகு வரும் கூடல் எப்போதும் தித்திக்கும் தான். அதிலும் சமரவேல் தன் மனத்தடைகளை அகற்றி அவளை கொஞ்சி கொண்டாடியது மிதுன்யாவிற்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்தது. சமரவேலுவும் ஆசையும் காதலும் மோகமும் கலந்து கொட்டி மனைவியை திணற அடித்து தானும் திணற திணற அனுபவித்தான். இத்தனை நாள் அவனுக்கு இருந்த ஒரே குற்ற உணர்வு, உடல் தேவைக்காக மிதுன்யாவை அவசரப்பட்டு தொட்டுவிட்டோமோ, இப்ப அவளை விட்டு விலக முடியாமல் தவிப்பதாக நினைத்தான். ஆனால் அது எவ்வளவு முட்டாள்தனம் முட்டாள்தனமான எண்ணம் என்று இந்த ஒரு வாரத்தில் அவன் மனது அவளை தேடியதில் தவித்து போனான். இந்த அளவுக்கா அவள் மேல் எனக்கு காதலும் ஆசையும் அன்பும் இருக்கு என்று உணர்ந்து அவனே திகைத்து போனான். அதே சமயம் நிம்மதியாகவும் உணர்ந்தான். களைத்து போன மனைவியை தூக்கி தன்மேல் போட்டுக்கொண்டு, மிதுக்குட்டி என்னை விட்டுட்டு ஏண்டி போனாய்? சாரிடி, கோபத்தில் உன்னை அடிச்சிட்டேன், மாமாவை நீ பதிலுக்கு அடி என்று அவள் கைப்பிடித்து அவனே அடித்து கொள்ள என்று வலி தாங்காமல் அவள் கத்த, ஐயோ இது கூட உனக்கு வலிக்குதா என்று பாவமாக அவன் கேட்க, ம் என்றாள் மிதுன்யா. ம் என்று அவள் நாலு பக்கமும் தலையாட்டிய அழகில் இவன் சொக்கி போனான். அவ்வளவுதான், திரும்பவும் கொஞ்ச தொடங்கினான். அன்று இரவு முழுவதும் அவளை தூங்க விடாமல் ஒரு வழி செய்து விட்டான். அவன் வழக்கம்போல் எழுந்து வயலுக்கு போய்விட்டு வந்து மனைவியை பார்க்க, அப்போதும் அவள் தூங்கி கொண்டிருக்க, ஏய் தூங்கு மூஞ்சி எழுந்திருடி என்று அவளை எழுப்ப, அவள் புரண்டு புரண்டு படுக்க, ஏய் என்னைக்கு வேலை ஏய் என்னை வேலைக்கு போக விடுடி என்று அவன் கெஞ்ச கலகலவென சிரித்த மிதுன்யாவை பார்த்து, அன்னைக்கு எதுக்குடி என்கிட்ட சொல்லாம ஹாஸ்பிட்டல் போனாய் என்று கேட்க, எனக்கு அந்த மாதிரி நேரத்தில் லேசாக வலி வந்தது, அதுதான் டாக்டர் கிட்ட கேட்கலாம் என்று போனேன் என்றாள். ம் என்கிட்ட சொல்லியிருந்தா நாம மதுரைக்கோ சென்னைக்கோ போயிருக்கலாம்ல என்று சொன்னவன் அன்று அவன் சொன்ன அசிங்கமான வார்த்தைகளை மனைவி என்பதால் சொன்னான். அதை கேட்டு காதை பொத்தி, சீ இவ்வளவு மட்டமானவனாவன் என்று மிதுன்யா அருவருத்து போனாள். கொஞ்ச காலம் இந்த மாதிரி சில நாய்கள் பேசத்தான் செய்யும், அதற்கு நாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனாலும் நாமளும் அவங்க பேச இடம் கொடுத்துடக்கூடாது. அதற்கு யோசித்துத்தான் உன்னை வெளியே அனுப்ப அதிகம் யோசித்தேன். இனி இந்த பயம் இல்லை. ஏன்? ஏன்னா நான் அவன் நாக்கை அறுத்தது இந்த சுத்து வட்டாரத்துக்கே தெரியும். ஏதோ வில்லங்கமா பேச போய் தான் நாக்கை அறுத்துட்டான்னு அத்தனை பேரும் புரிஞ்சுக்கிட்டானுங்க. இனி எவனுக்கும் உன்னை பற்றி என்னை பற்றி பேசும் தைரியம் வராது என்றான். இனி நிம்மதியாக நாலு இடம் போகலாம் வரலாம். உங்களுக்கு பதில் ஆ உங்களுக்கு பதில் ஆஜரான அவர் என்று இழுக்க அவன் மறுநாளே வெளியே வந்துட்டான். கேஸ் வக்கீல் பார்த்துக்குவார் என்றான். சாரி மாமா, இவங்க இப்படியெல்லாம் பேசுவாங்க என்று புரியாமல் நான் உங்க மேல கோபப்பட்டுட்டேன் என்று மிதுன்யா மன்னிப்பு கேட்க, நீ ஏண்டா மிதுக்குட்டி என்கிட்ட மன்னிப்பு கேட்குற? உன்னை ஒருத்தன் ஒரு வார்த்தை சொன்னா என்னால் தாங்க முடியாது. கேட்டுட்டு நான் சும்மா வரமாட்டேன், கொன்னுட்டுத்தான் மறுவேளை பார்ப்பேன். அதனால தான் அப்படி ஒரு தவறு நடக்கக்கூடாது என்றுதான் உன்னை வெளியே விடாமல் அடக்கி வைத்தேன். இவன் விதி தேடி வந்து வாங்கி கட்டிக்கிட்டான், என்ன பண்றது என்றான். சரி சீக்கிரம் கிளம்பு, இன்று நித்யாவின் திருமணத்துக்கு புடவை நகை வாங்கணும், மாப்பிள்ளை வீட்டார் வர்றாங்க, நாம ரெண்டு பேரும் தான் போகணும். மாமா அவங்களுக்கு என்னை பிடிக்காது. எனக்கும் தான் அவளை பிடிக்காது, என்ன செய்யறது? தன்மையாவோட தங்கச்சி, நான் பெண்ணெடுத்த குடும்பம், நான் கைவிட முடியாது, நீதான் கொஞ்சம் பெரிய மனசு பண்ணணும் என்றான். ஏமாமா ஏன்னா அவளுக்கு நம்ம மொத்த சொத்தையும் கொடுத்தாலும் திருப்தி வராத ஜென்மம் அவள். கூசாம அது வேணும் இது வேணும்னு கேட்பாள். சில உறவுகளுக்கு செய்ய ஒரு லிமிட் இருக்கு. அதை தாண்டி செய்தா வேற மாதிரி பேசுவானுங்க. அது இவளுக்கு புரியல. சொல்லி பார்த்துட்டேன். நீ வந்தா கொஞ்சம் அடங்குவா என்றான். அதே மாதிரி புடவை கடையில் மாப்பிள்ளை வீட்டாரிடம் விலை உயர்ந்ததா வேணும் என்றாள் நித்யா. அவர்களும் ஓரளவு கூடின விலையில்தான் எடுத்தார்கள். நகை வாங்கும்போது கனமான நிறைய பவுன் உள்ள நகையாத்தான் கேட்டாள். அவள் கேட்டதை ஓரளவு வாங்கி கொடுத்தாள் மிதுன்யா. இதை சமரவேலும் சரி நித்யாவும் சரி எதிர்பார்க்கவில்லை. இவ குறைச்சு வாங்குவான்னு இவளை கூப்பிட்டுக்கிட்டு வந்தா இவ என்னடானா அவ கேட்கறதையெல்லாம் வாங்குறா என்று சமரவேல் புலம்பினான். மிதுன்யா சமரவேலுக்கு திருமண வேலையில் உதவினாள். நித்யாவும் அவள் அம்மாவுமே மிதுன்யாவை பார்த்து வாயடைத்து போனார்கள். ஏனென்றால் அவர்கள் ஆசைப்பட்டதை கணவனிடம் கேட்காமல் தானே வாங்கி கொடுத்தாள். இதனால் நித்யாவும் அவள் அம்மாவும் வாயடைத்து போனார்கள். மாப்பிள்ளை வீட்டாருக்கும் மதிப்பாக இருந்தது. மிதுன்யா சமரவேலுடன் வரவும் கண்டிப்பா ஏதோ கொஞ்சம்தான் வாங்கி தருவாங்க என்று நினைத்து இவர்கள் முகத்தை தூக்கி வைத்து கொண்டு இருந்தார்கள். மிதுன்யா அவர்கள் ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்கவும் பதில் பேச முடியலை. அதே மாதிரி தான் திருமணத்தன்று நித்யா ஆசைப்பட்ட மாதிரி அழகான வைர செட்டு நகையை சபையில் அனைவருக்கும் முன் ராதா கையில் கொடுத்து நித்யாவிற்கு போடச் சொன்னாள். இதை சமரவேல் கூட எதிர்பார்க்கலை. ஏன் ராதாவிடமும் இந்த நகையை நித்யாவிற்கு நீங்க போடுங்க அத்தை என்றாள். என்னடி இது, ஏற்கனவே நீ நிறைய வாங்கி கொடுத்ததா கொழுந்தன் திட்டிக்கிட்டு இருக்காரு. நீ என்னடா என்றால் பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகையை சும்மா கொடுக்குறாய், அதுவும் நான் ஏன் கொடுக்கணும் என்று முறைக்க, அத்தை அவள் மாமா மேல ஆசைப்பட்டாள், கிடைக்கலை.